அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஹாய் வாங்க கதை கேட்போம் குழுவின் 64வது வார நிகழ்விற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து குழந்தைகளையும் அன்போடு வரவேற்கிறேன். குழந்தைகளுக்காக குழந்தைகளோடு இணைந்திருக்கும் பெரியவர்களையும் வரவேற்கிறேன். இன்னைக்கு 10 குழந்தைங்க கதை சொல்றதுக்காக அவங்களோட பெயர்களை கொடுத்திருக்காங்க. அதுல ஃபர்ஸ்ட் குழந்தை சந்தியா, காயத்ரி, ஜனுஷியா, வர்ஷிகா, காவியா, நக்ஷத்ரா, ரித்திகா, மகிழ்வெண்பா, ஸ்ரீ லத்திகா, லத்திகா ஸ்ரீ, சோபிதா. வாங்க கதை கேட்கலாம். குழந்தைகள் சொல்ல போகும் குட்டி கதைகளை. யார் ரெடியா இருக்கா? சந்தியா ரெடியா? சந்தியா ரெடியா? சந்தியா இல்ல. சரி, ஜனிஷியா வந்து புதுசா இன்னைக்கு ஜாயின் பண்ணிருக்காங்க. ஜனிஷியாவை கூப்பிடலாமா? ஜனுஷியா வாங்க.
ஹாய் சொல்லு, எல்லாருக்கும் ஹாய் சொல்லு.
Hi.
Okay, கதை சொல்லு. சொல்லு, கதை சொல்லு.
Once upon a time, Mommy Bear is cooking porridge, Daddy porridge, Mommy porridge and baby porridge. Daddy Bear is saying, let's go into walk. The three bears is going to walk. Then Goldilocks eats Daddy's porridge is too hot. Eats Mommy's porridge is too hot. Eats baby's porridge is too hot. The Goldilocks eats all the porridge. Then sits Daddy's chair is too big. Sits Mommy's chair is too big. Sits baby chair is too small. Then Goldilocks and sits that chair. Then Goldilocks, that chair is broke. Goldilocks get hurt. Then Goldilocks and sleeps. Daddy's bed is too big. Sleeps Mommy's bed is too big. Sleep baby's bed is too small. Goldilocks sleep that bed. The three bears come. Then the who's eat my porridge? Say Daddy bear. Who's eat my porridge? Say Daddy, Mummy bear. Who's somebody is sleep eat my porridge? Baby bear is cry. Then the three bears see the chair. Who sit my chair? Say Daddy bear. Who sit my chair? Say Mommy bear.
Somebody broke my chair. Cry baby bear. Then the three bears see the bed. Then who sleep my bed? Say daddy bear. Who sleep my bed? Say mommy bear. Somebody sleep my bed. Baby bear cry. The three bears see.
வந்து ஒரு குரு வந்து இருக்காரு.
Wake up and run away.
Okay.
Finished?
அந்த
கதை பேர் சொல்லு. Goldilocks and Three
Well done.
போது
Bears. கதை பேர்.
Well done, Janushia.
Goldilocks and three bears.
Pardon?
அப்படின்னு வந்து கேக்குறாரு.
I can't hear you, but well done, Janushia.
யாருமே தெரியாது
You've done well.
Ma'am, Sandhya Gayatri present, ma'am.
Okay. Next time இன்னொரு கதை சொல்றீங்களா ஜனுஷியா?
சொல்றாங்க.
ஓகே, சொல்லுவேன்னு சொல்லு. நெக்ஸ்ட் டைம் கதை சொல்லுவேன்னு சொல்லு.
நெக்ஸ்ட் டைம் சொல்றீங்களா?
சொல்லுவேன்.
Very good. Okay.
மனிதரை வந்து
Thank you.
நேருக்கு நேரா கூட
Welcome சொல்லு.
Welcome.
Okay, Sandhya ரெடியா?
உணர்வும் உணர்வு
சந்தியா?
Yes, ma'am.
வாங்க.
வந்து நம்ம வந்து சொல்றாரு.
ஆண்டி ரெண்டு கடையா?
சந்தியா?
சரி, நான் வந்து இப்போ வெளியூருக்கு போய் வெளியூர்
சந்தியா, காயத்ரி, சந்தியா ரெடியா?
பாவம், அது என்ன செய்யும்?
வந்திருக்காங்க அவங்களையா? யார அன்மியூட் பண்ணணும்?
ரெடியா?
Ready ma'am.
பாவம், அது செய்யும் எப்படி?
வாங்க.
இப்ப நான் சொல்ல போற கதையின் பேர் வந்து முயல்.
அதோட
ஒரு பெரிய காட்டுல வந்து ஒரு புதர்ல முயல், பெரிய முயல் வந்து வாழ்ந்து வந்துச்சுங்கன்னா, அங்க அத்த ஒரு முயல் முட்டு முட்டு போட்டு ஒரு முயல் மட்டும் வாழ்ந்து இருந்துச்சாம். அந்த அந்த முயல் எப்பவுமே தூங்கினே இருக்குமா, சரியான சோம்பேறியா. எல்லா முயலும் வந்து சாப்பாடு தேடுறதுக்காக போகுமா, ஆனா அந்த முயல் மட்டும் படுத்துக்கிட்டே இருக்குமா. எல்லா முயல் கிட்டயும் சொல்லுமா, எனக்கும் சாப்பாடு கொண்டு வாங்க அப்படின்ட்டு. அந்த முயல் எல்லாம் வந்துட்டு சாப்பாடு கொண்டு கொடுக்கறத வந்துட்டு சாப்பிட்டு ஜாலியா இருக்குமா, அது பாட்டு தூங்கிக்கினே. அவ வந்து நினைக்குதான் ஒரு நாள், நம்ம ஏன் முயலா பிறந்தோம், ஒரு புலியா பிறந்திருந்தா நம்ம வந்து கத்துறவனே நம்ம பயந்து ஓடி இருப்பாங்க. அதே ஒரு சிங்கமா பிறந்திருந்தா இந்த காட்டுக்கே நம்ம தான் ராஜா வந்திருப்போம். அதே ஒரு யானையா பிறந்திருந்தா என்கிட்ட வர சண்டைக்கு வரவங்க எல்லாரும் ஒரே மாதிரியா வச்சு தூக்கி எரிஞ்சிருப்பேன். நான் ஏன் முயலா பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சரியான கவலையா வந்துச்சாம்.
என் தலைவிதி என்ன பண்றது அப்படின்னு சொல்லி விட்டுச்சான். விட்டு அன்னைக்கு எல்லாரும் சாப்பாடு தேட போனாங்களாம். அன்னைக்கு அதுவும் சொல்லி அனுப்பி விட்டுச்சான். அனுப்பி விட்டு அவங்க அத்துல ஒரு நரி பாத்துச்சான். என்னடா அது, ஒரு முயல் கூட காணுமே, நான் சாப்பாடு தேட போயிடுச்சு போல இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லா முயலும் வந்துச்சான். வந்த உடனே சரி நல்ல வேட்டை, நிறைய முயலுங்க இருக்கு, சாப்பிட வேண்டியதுதான் அப்படின்னு சொல்லிட்டு நரி உள்ள வர ஆரம்பிச்சுதான். உள்ள வந்தோடனே எல்லா முயலுக்கும் தெரிஞ்சிச்சு நரி உள்ள வருது அப்படின்ட்டு. எல்லாமே ஓடி ஓடி போய் ஒளிய ஆரம்பிச்சிச்சுங்க. ஆனா அந்த சோம்பேறி முயல் மட்டும் அங்கேயே பத்து நினைச்சான். நம்ம தலைவிதி, நம்ம செத்தா செத்த சாவோம் அப்படின்னு சொல்லிட்டு பத்து நினைச்சான். அது வந்து வேட்டையாட பார்த்து எல்லா முயல்கள நரி வருது நரி வருது, ஓடி வா ஓடி வா, அது வந்து நேக்கு கிட்ட வந்துருச்சு லட்சுமி அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி நினைச்சான். அது வந்து நம்பவே இல்லையா. நான் செத்தா சாவுறேன் போ அப்படின்னு சொல்லிட்டு நின்னுச்சான். அந்த நரியும் வந்து அதை சாவ வச்சிருச்சான். இதோட முடிச்சு. Thank you ma'am.
Well done. அழகா கதை சொன்னீங்க. பாவமான முயல் கதை சொல்லிருக்கீங்க. அடுத்த வாட்டி இன்னும் நல்ல கதையா வாங்க. ஜனுஷ், காயத்ரி ரெடியா?
Ready ma'am.
வாங்க காயத்ரி, என்ன கிளாஸ் படிக்கிறீங்க?
எயித்து படி.
நீங்க என்ன கதை சொல்ல போறீங்க?
நான் இன்னைக்கு சொல்ல போற கதையோட பேர் வந்து ஒற்றுமையே பலம்.
நல்லா வாங்க சொல்லுங்க, உங்க கதையை கேட்கலாம்.
ஒரு காட்டுல வந்து 5 மாடு இருந்துச்சாம். அந்த 5 மாடும் ஃப்ரெண்ட்ஸா இருந்துச்சாம். அந்த 5 மாட்டையும் வந்து எப்படியாச்சும் வேட்டையாடணும்னு சிங்கம் நினைச்சிட்டே இருந்துதாம். ஆனா அந்த 5 ஒன்னா இருக்கிறதுனால சிங்கத்தால வேட்டையாடவே முடியலையாம். ஒரு நாள் அந்த 5 தனித்தனியா சாப்பிட போகும்போது சிங்கம் நினைச்சுதான் இந்த ஒண்ணுக்கு மேல நம்ம பாஞ்சிடலாம் அப்படின்னு நினைச்சுதான். பாஞ்ச உடனே எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த சிங்கத்தை அடிச்சு விரட்டிடுச்சுதான். சிங்கம் யோசிச்சுதான் நம்ம எப்படியாச்சும் இதுங்க அஞ்சுத்தையும் சாப்பிடணும் அப்படின்னு நினைச்சுதான். நரி வந்து சொல்லிச்சா, நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா நான் எனக்கு வந்து நீ வேட்டையாடுறத பாதி கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிச்சான் நரி. உடனே சிங்கமும் சரி நீ எனக்கு ஐடியா சொல்லு அப்படின்னு சொல்லிச்சான். நரி சொல்லிச்சா, நான் வந்து எல்லார்கிட்டயும் போய் சொல்றேன், நீ வந்து எல்லாரும் தனித்தனியா சாப்பிட சொல்ற, நீ எல்லாரையும் போய் சாப்பிடு அப்படின்னு சொல்லிச்சான். உடனே மறுநாள் போய் நரி ஒரு ஒரு மாடுகிட்டயா சொல்லிச்சான், நீங்க 5 பேரும் ஒன்னா இருந்தீங்கன்னா உங்களுக்கு சாப்பாடே கிடைக்காது, தனித்தனியா போய் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிச்சான் நரி. இப்ப அதனால மாடுங்களுக்குள்ள சண்டை வந்து எல்லாம் தனித்தனியா போய் சாப்பிட்டுச்சான். உடனே சிங்கம் வந்து ஒரு மாடு மேல பாஞ்சுதான். மாடு வந்து ஒரு மாதிரி கத்துன உடனே எல்லா மாடுமே வந்து ஒன்னா சேர்ந்து அந்த சிங்கத்தை அடிச்சு விரட்டிடுச்சுங்களாம். அப்ப சொல்லிச்சான் எல்லா மாடும், நம்ம எல்லாம் ஒன்னாவே இருந்தா நம்மள யாருமே ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிச்சான். அவ்வளவுதான்.
Thank you. நல்ல கதை. யூஸ்வலா 4 மாடுங்க இருக்கும், அதை மாடிஃபை பண்ணி லேட்டஸ்டா மாத்திருக்கேங்க. Very good, good narration. Magizhvenba ரெடியா? மகிழ்வெண்பா ஓகே வாங்க.
எனக்கு மேக்கப்பே போடலையே.
நான் சொல்ல போற கதை பந்து. ராகுல்னு ஒரு குட்டி பையன் இருந்தானா. அவனுக்கு ரொம்ப நாளா ஒரு பந்து வாங்கணும்னு ஆசையா. அதனால ஒரு கடைக்கு போய் இந்த பந்து எவ்வளோ அப்படின்னு அந்த கடைக்காரவங்க கிட்ட கேட்டானா. உடனே அந்த கடைக்காரரு 5 ரூபா அப்படின்னு சொன்னாராம். எனக்கு 5 ரூபாயா, என்கிட்ட காசு இல்லையே, நான் அப்புறமா வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு நடந்து போயிட்டு இருந்தானா. அவனே கற்பனையா கையில பந்து வச்சிருக்க மாதிரி மேலேயும் கீழே தூக்கி போட்டுக்கிட்டு விளையாண்டுட்டு இருந்தானா. அப்போ ஒரு தாத்தா ராகுல கூப்பிட்டாரா, என்னோட கை கடிகாரம் தொலைஞ்சு போச்சு, அதை நீ கண்டுபிடிச்சு தந்தீனா நான் உனக்கு 5 ரூபாய் தருவேன் அப்படின்னு அந்த தாத்தா சொன்னாராம். என்னது 5 ரூபாயா, நான் உடனே கண்டுபிடிச்சு தரேன் அப்படின்னு அங்கேயும் அந்த கை கடிகாரத்தை தேடிட்டு இருந்தானா. அப்ப ஒரு குட்டி பறவை கீழே விழுந்து கிடந்துச்சு. அதுக்கு ரெக்கைய முளைக்கலையா, அப்பதான் அது பிறந்துச்சான். அதோட அம்மாவும் அதை தூக்க முயற்சி பண்ணிச்சான். ஆனா அதால தூக்கவே முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்துச்சான். அத பார்க்கும் போது ராகுலுக்கு கஷ்டமா இருந்துச்சான். அதனால அந்த குட்டி குருவிய தூக்கி மரத்து மேல ஏறி வச்சானா. அந்த அம்மா குருவியும் வந்து மேல வந்து உட்காந்துருச்சான். அவன் இறங்கும் போது கால்ல ஏதோ குத்துற மாதிரி இருந்துச்சான். கீழே பார்த்தா அது கை கடிகாரமா. ஹே, எனக்கு கை கடிகாரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு அந்த கை கடிகாரத்தை எடுத்து அந்த தாத்தா கிட்ட கொடுத்தானா. நீ எனக்கு அந்த கை கடிகாரத்தை எடுத்து கொடுத்துட்ட, நான் உனக்கு 5 ரூபாய் தரேன் அப்படின்னு 5 ரூபாய கொடுத்தானா. அப்புறம் ராகுலும் எனக்கு 5 ரூபாய் கிடைச்சிச்சு, இந்தாங்க எனக்கு அந்த பந்தை கொடுங்க, நான் 5 ரூபாய் தரேன் அப்படின்னு கொடுத்து அந்த பந்தை வச்சு ஜாலியா துள்ளி குதிச்சு விளையாண்டானா. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, மத்தவங்களுக்கு நம்ம உதவி செஞ்சா வேற யாராவது நம்மளுக்கு உதவி செய்வாங்க. நன்றி, வணக்கம்.
Wow, super. எப்பவும் போல சூப்பரா ஆக்ஷனோட அழகா கதை சொன்னீங்க. Well done Magizhenba, excellent narration.
Thank you ma'am. Thank you ma'am. Thank you ma'am.
Varshika
Yes ma'am.
வாங்க வர்ஷிகா.
Yes ma'am.
அனைவருக்கும் தார்வழி பள்ளி 2ஆம் வகுப்பு படிக்கும் மாணவி வர்ஷிகாவின் பணிவான வணக்கங்கள். நான் ஒரு விசித்திரமான கதை சொல்ல போறேன். கதை சொல்றதுக்கு நான் ரெடி, அது கேட்கறதுக்கு நீங்க ரெடியா?
நாங்களும் ரெடி.
ஒரு அடர்ந்த காடா. அந்த காட்டுக்குள்ள உயரமான மரங்களா கீ கீ பேசும் கிளிகளும், கூ கூ கூவும் குயில்களும், கூ கூ மூளையிடும் நரிகளும், கர்ஜிக்கும் சிங்கம் புலிகளும், ஆக என நடனமாடும் மயில்களும் சந்தோஷமாக வாழ்ந்து வந்தது. ஒரு நாள் நான்கு மரங்களும் ஒன்றுக்கொன்று பேசிக் கொண்டது. அது என்னென்ன மரம் தெரியுமா? மாமரம், ஆலமரம், அரச மரம் மற்றும் பலா மரமா. இந்த நான்கு மரங்களும் ஒன்றுக்கொன்று பேசிக்கொண்டதான். என்ன பேசுறாங்க தெரியுமா? ஒரு நாள் மாமரம் சொன்னதாம், இந்த மிருகங்களாம் நம்ம நிழல் வந்து படுத்துக்கிறாங்க, நம்ம கொடுத்த பழத்தை சாப்பிடுறாங்க, ஆனா நம்ம இடத்த அசுத்தம் பண்ணிட்டு போயிடுறாங்க, அந்த மிருகங்களுக்கு கொஞ்சம் கூட அதுவே இல்லை அப்படின்னு ஆலமரம் சொன்னதுக்கா. அதுக்கு அரச மரம் ஆலமரம் மாமரம் சொன்னதான். அதுக்கு ஆலமரம் சொன்னதான், ஆமா ஆமா நீ சொன்னதும் சரிதான், அந்த மிருகங்களுக்கு நம்ம மேல அன்பும் இல்ல அக்கறையும் இல்ல, அந்த மிருகங்களை இந்த காட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு ஆலமரம் சொன்னதா. அதுக்கு அரச மரம் சொன்னதா, வேணாம் வேணாம் இப்படி எல்லாம் செய்யக்கூடாது, சிந்திக்கும் திறன் இல்ல மிருகங்களுக்கு, சிந்திக்கும் திறன் இல்ல, அவங்க அப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு அரச மரம் சொன்னதான். அதுக்கு ஆலமரம் சொன்னதான், அரச மரமே அரச மரமே உங்களுக்கு குறுக்கிட்டு பேசுறதுக்கு என்ன மன்னிச்சிடுங்க, நீங்க வயசுல பெரியவங்க தான், நீங்க சொல்ற பேச்ச எங்களால கேட்க முடியாது, இந்த முறை நீங்க சொல்ற பேச்ச எங்களால கேட்க முடியாது அப்படின்னு அரச மரம் சொன்னதான். மறுநாள் அந்த மிருகங்களை இந்த காட்டு விட்டே துரத்தணும் அப்படின்னு ஆலமரம் சொன்னதாம். மறுநாள் காலையில மிருகங்கள் பறவைகள் எல்லாமே மரத்துக்கடியில ஓய்வெடுத்து வந்துச்சாம். அப்ப மரங்கள் வேகமா ஆடுச்சாம். அதை பார்த்து விலங்குகள் பறவைகள் எல்லாமே கொஞ்ச நாள் கழிச்சு அந்த காட்டு விட்டே போயிட்டாங்களாம். அப்ப இந்த மரங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். ஆலமரம் நினைச்சுச்சான், நம்ம தான் இந்த மிருகங்கள் பறவைகள்லாம் தொடர்த்திட்டோம், நம்ம தான் ஹீரோ அப்படின்னு நினைச்சுக்கிச்சான் ஆலமரம். ரொம்ப கர்வத்தோட இருந்துச்சா ஆலமரம். கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா யாரோ தூரத்துல நடந்து வந்து நின்றாங்களா. யாருன்னு பார்த்தா மனிதர்கள் கையில கோடரியோட வந்துட்டு இருக்காங்களா. அப்ப மரங்கள் கேட்டதா, நீங்க யாரு, நீங்க ஏன் இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு மரங்கள் கேட்டதா. அதுக்கு மனிதர்கள் சொன்னாங்களா, நாங்க உங்களை வெட்ட போறோம் அப்படின்னு மனிதர்கள் சொன்னாங்களா.
மரங்கள் சொன்னதான், வேணாம் வேணாம் எங்களை வெட்டாதீங்க எங்களை வெட்டாதீங்கன்னு மரங்கள் சொன்னதான். ஆனா மரங்கள் சொன்ன பேச்சு கேட்காம மனிதர்கள் மரத்தை வெட்டிட்டாங்களாம். அப்பதான் ஆலமரமும் மற்ற மரங்களும் அதை தப்ப உணர்ந்துச்சாம். அப்பயே அரச மரம் சொல்லுச்சு, அது பேச்சு கேட்டிருந்தா நமக்கு இந்த நிலைமை வந்திருக்காதே. இந்த கதையோட நீதி என்னன்னா, நம்மளோட வாழ்க்கை நம்மளை சுத்தி இருக்கிறவங்களோட சார்ந்து இருக்கு. நம்ம எல்லாரு கூடயும் நட்பா இருக்கணும், இருக்கிறத வச்சு பகிர்ந்து வாழணும். இந்த கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நன்றி, வணக்கம். Thank you.
Varshika super super. ஆக்ஷனோட அழகா மாடுலேஷனோட மிமிக்ரி பண்ணி ரொம்ப அழகா கதை சொன்னீங்க. Well done, excellent.
Thank you ma'am.
Kavya, காவியாக்கு அப்புறம் நம்ம ஆளை கூப்பிடலாமா? சோபிதாவ? சோபிதா அர்ஜென்டா இல்ல மெதுவா சொல்றீங்களா கதைய?
மெதுவா சொல்றேன் ஆண்டி.
Thank you. காவியாவை கூப்பிடலாமா? காவியா ரெடியா? காவியா இருக்காங்களா? இல்ல, காவியா இல்ல. நக்ஷத்ரா, நக்ஷத்ரா இருக்காங்களா? இல்ல. ரித்திகா வந்தாங்களா எல்லாரும்? ரித்திகா ஓகே. லத்திகா ஸ்ரீ, லத்திகா, லத்திகா கூப்பிடலாமா?
Yes ma'am.
வாங்க.
நான் சொல்ல போற கதையோட பேர் என்னன்னா குயிலின் கதை. இந்த கதையில வந்து ஒரு பெரிய ஆலமரம் இருக்கு. அந்த ஆலமரத்துல வந்து காகம் வந்து ஏற்கனவே கூடு கட்டி முட்டை போட்டிருக்கு. ஆனா இந்த குயில், ஒரு குயில் அம்மா, ஒரு குயில் அம்மா வந்து அதுல வந்து முட்டை போட்டு போயிடுச்சு. ஒரு முட்டை போட்டு போயிடுச்சு எங்கேயோ. அந்த குயில் வந்து ஒரு வாரம் கழிச்சு அந்த முட்டைக்குள்ள இருந்து வெளியே வந்துச்சு. அந்த குயில், அந்த சின்ன குயில வந்து பார்த்துட்டு காகம் வந்து ரொம்ப ரொம்ப ஷாக் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம போட்ட முட்டையில இந்த மாதிரி குயில் குஞ்சு எப்படி வந்திருக்கும் அப்படின்னு ஷாக் ஆயிடுச்சு. அந்த குயில், அந்த காகம் வந்து இந்த மாதிரி ஷாக் ஆயிடுச்சு. அந்த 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 காகம் வந்து குயிலுன்னு தெரிஞ்ச உடனே நீ இங்க இருக்காத, நீ இங்கிருந்து போயிடு, நான் உனக்கு அம்மா கிடையாது, நீ வேற யாரோ நான் வேற யாரோ, நீ போயிடலாம் அப்படின்னு வந்து
அர்ச்சனை மாதிரி இருப்போமா? போட்டோ வச்சு அவள மாதிரி இருப்போமா? சொல்றேன்.
அந்த காகம் வந்து சொல்லிடுச்சு. அந்த காகம் வந்து சொல்லிடுச்சு. அந்த காகம் வந்து என்ன பண்ணும்?
ம்
அந்த குயில் வந்து என்ன பண்ணும்? அந்த குயில் வந்து பாவம், அது எங்க போகும், அது எப்படி சாப்பிடும்? அது வந்து வெயில் வந்து காஞ்சிடுச்சு, மழையில வந்து ஒடுங்கிடுச்சு.
ம்
அது பாவம், அது எங்க போகும்? ரொம்ப நாள் கழிச்சு அது வந்து தன்னோட நான் யாரு, நான் வந்து குயில், நான் வந்து காகம் கிடையாது, நான் வந்து கூ கூன்னு கத்துவேன், நான் வந்து எனக்கு கூடு கட்ட தெரியாதுன்னு ஒரு நாள் வந்து அது புரிஞ்சுக்கிச்சு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, இந்த குயில் மாதிரி நம்ம யாரு என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த உலகத்துல என்ன பெரிய விஷயமா இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிடலாம்.
ம்.
அவள்தான்.
சூப்பர், நல்ல concept. Well done Lathika.
Thank you ma'am.
Kavya இருக்காங்களா? காவியா வந்துட்டாங்க போல இருக்கே. காவியா கூப்பிடலாமா?
மேம், நான் சொல்ல போற கதையோட தலைப்பு வந்து நத்தையின் முடிவு. ஒரு நத்தை வந்து மொல்லமா நடந்து வந்துட்டு இருந்துச்சு. அப்போ வந்து நத்தைக்கு எதிர்ல வந்து ஒரு ஆமை ஒண்ணு வந்து நடந்து வந்து இருந்துச்சு. நத்தை வந்து ஆமைய பார்த்து, உனக்கும் எனக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குது, அது என்னன்னு நீ நினைக்கிற, கண்டுபிடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நத்தை வந்து ஆமை கிட்ட சொல்லுது. அதுக்கு ஆமை வந்து, நீயும் நானும் மொல்லமா நடந்து போவோம், அதான் நம்மளுடைய ஒத்துமை அப்படின்னு சொல்லிட்டு ஆமை சொல்லுது. அத நத்தை வந்து அதெல்லாம் இல்ல, வேற ஒற்றுமை தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நத்தை சொல்லுது. அது என்ன ஒற்றுமை தெரியுமா? உனக்கும் நீயும் ஓட்டு ரெண்டு பேர்கிட்டயுமே ஓட்டுக்குள்ளதான் நம்ம இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நத்தை சொல்லுது. நான் இது நான் எனக்கு இது வந்து தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆமை சொல்லுது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு இன்னொரு ஒற்றுமை கூட இருக்குது அப்படின்னு வந்து நத்தை சொல்லுது. அது என்ன தெரியுமா? உன் ஓடு, நத்தை வந்து சொல்லுது, உன் ஓட விட என் ஓடு வந்து வலிமையானது அப்படின்னு சொல்லிட்டு நத்தை சொல்லுது. அதுக்கு நான் வந்து உனக்கு ஒன்னா பரிசோதனை வேணா பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நத்தை சொல்லுது. அதுக்கு ஆமை வந்து, நீ ஒன்னும் பண்ண வேணாம், உன்னு எனக்கும் லாபம் இல்ல உனக்கும் ஒரு லாபமும் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. அதுக்கு நத்தை வந்து, நீ என்ன என்னை ஏராளமா பேசுற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு நத்தை வந்து கேக்குது. அதுக்கு வந்து
நான் வந்து இப்போ உனக்கு வந்து ஒரு கல்லு மேல மோதி காட்டுறேன் பாரு, நான் எவ்வளவு வலிமையா அப்படின்னு சொல்லிட்டு நத்தை வந்து சொல்லுது. நத்தை போய் ஒரு கருங்கல்லுடைய மீது வந்து போய் இடிச்ச உடனே அந்த நத்தை வந்து இறந்துடுது. அப்போ வந்து அந்த ஆமை வந்து நத்தைய பார்த்து ரொம்ப பரிதாபமா பார்த்துச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, நான் தான் பெரியவன் அப்படின்னு சொல்லிட்டு தானே உயர்த்தி பேசிக்க கூடாது. நன்றி, வணக்கம்.
வெல் டன், அழகா கதை சொன்னீங்க. Thank you. Nakshatra. Nakshatra இல்ல, ரித்திகா.
மேம் ரித்திகா சொல்லலாங்க மேம்.
Okay.
Yes ma'am. நான் சொல்ல போற கதை பேர் என்னன்னா பலாப்பழம் பங்கு. ஒரு அழகான காட்டுல வந்து ஒரு நரி வந்து நடந்து போயிருந்துச்சாம். அதோட மூக்குக்கு வந்து பலாப்பழம் வாசனை வந்துச்சாம். அதனால அந்த வாசனையே அது வந்து போய் நின்னுச்சாம். அதுக்கப்புறமா ஒரு தாய் கரடி வந்து நடுவுல வந்துச்சாம். நரியே நீ எங்க போற, என்ன வாசனை புடிச்சுன்னு போற அப்படி கேட்கும் போது, இல்ல பலாப்பழம் வாசனை வருது அதனால நான் வந்து போறேன் அப்படி சொல்லும் போது கரடி சொல்லிச்சாம், என் குகை பக்கத்துலதான் இருக்கு, அங்கதான் பலாப்பழம் இருக்கு, வா உனக்கு நான் தரேன் அப்படின்னு கரடி தாய் சொல்லவே நரின்னு சொல்லி நரி வந்து அது பின்னாடியே போச்சாம். அதுக்கப்புறமா தாய் கரடி வந்து கொகையான வந்த பிறகு அதோட குட்டிங்கெல்லாம் 5 குட்டிங்கெல்லாம் அம்மா அம்மா எனக்கு வந்து பசிக்குது, நான் பலாப்பழம் சாப்பிடணும் உரிச்சுத்தாங்க அப்படின்னு சொல்லும் போது நரி வந்து கொஞ்ச நேரம் யோசிச்சுட்டு, இல்ல இல்ல எனக்கு வந்து இந்த வாசனையிலே எனக்கு வந்து வயிறு ஃபுல்லாயிடுச்சு, எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி போயிடுச்சாம். அதுக்கப்புறமா இந்த தாய் கரடி வந்து நினைச்சு பாத்துக்கிச்சாம், இப்ப வந்து நான் எனக்கும் சாப்பாடு இல்ல, குழந்தைங்களும் சாப்பாடு இல்ல, அத வந்து புரிஞ்சுக்கின்னு அந்த நரி வந்து போயிடுச்சு. இந்த கதை நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா நேரத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும். Thank you ma'am.
Thank you, good narration, well done. நம்ம சோபிதா அக்காவை கூப்பிடலாமா? சோபிதா ரெடியா? நிறைய குட்டி பசங்க இருக்காங்களே.
Hi, good evening to everyone. Hi, Jenisha. இன்னைக்கு வந்து நான் என்ன கதை சொல்ல போறேன்னா, Nothing for Nothing. Once upon a time, there was a man named Mujbur who had five sons. The bravest son among the five is Krishna. Other four sons are very jealous of Krishna. One day, Krishna went for a walk and saw his elder brother Samu.
And asked him, "How are you? How is your business? How is your business going?" And Samu said, "I am well and my business is going well. Business is going well." And Krishna asked for bananas. And Samu said, "There are fresh, ripe bananas are there. You can take it for nothing." And Krishna was very happy because he loves banana and he ate all the bananas in the market on the spot, and he was very struggling to move. And he said bye to Samu. But Samu said, "Hey Krishna, you want to pay for the bananas?" And Krishna said, "You said you can take the bananas for nothing." And Samu said, "I said you can take the bananas for nothing. Give the nothing and you can go." And Krishna realized that Samu he's trying to trick him. And Krishna thought for some times and took his empty bag and went to Samu and showed it and said him to say what is inside. Samu said, "There are nothing inside." And Krishna said, "Take the nothing and give and leave me." And Samu said sorry and he was very ashamed. Thank you.
Thank you. Good narration, Shobita. Well done.
Thank you.
எல்லாரும் கதை சொல்லிட்டாங்கன்னு நினைக்கிறேன். யாராவது கதை சொல்ல போறீங்களா? சரி, எல்லா குழந்தைகளும் ரொம்ப அழகா கதை சொன்னீங்க. எல்லாருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகள். அந்த குழந்தைகளுக்கு உறுதுணையா இருந்த பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என மனமார்ந்த நன்றிகள். மீண்டும் அடுத்த வாரம் சந்திக்கலாம். அறிவால்.